வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். போலி பில் பட்டியல் தயாரித்து தமிழக அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தினால் வணிகர்களின் GST பதிவு முடக்கப்படும் என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளத்தால் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க 475 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்காளர்களின் எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் 96 கோடியே 88 லட்சம் பேர் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் வருகின்ற 11ஆம் தேதி சென்னை வருகை தர உள்ளார். கியூட் PG தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர்கள் நரசிம்மராவ், சரண் சிங், விஞ்ஞானி MS Swaminathan ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரி அவர்கள் சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது வட்டாட்சியரை தாக்கியதாக தொடரப்பட்ட வழக்கில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று மு.க. அழகிரி அவர்கள் நேரில் ஆஜரானார். நாடாளுமன்ற தேர்தல் மார்ச் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைய வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு ஒதுக்கும் நிதிகளில் தமிழகம் புறக்கணிக்கப்படுவதாக கூறும் எதிர்க்கட்சிகளின் அறிக்கைகள் தவறானது என்று மக்களவையில் OP Rabindranath அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் குழு முன்பு திமுக நாளை கருத்துக்களை முன்வைக்கிறது. கொடநாடு வழக்கு விசாரணை வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உதகை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் மகளிர் தொழில் முனைவோருக்கு நாளை சிறப்பு தொழில் முனைவோர் திட்ட முகாம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 33 மாத ஆட்சி காலத்தில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக 8,65,000 கோடி முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், மேலும் இதன் மூலம் ஏறத்தாழ 30 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. 11 கோடியே 48 லட்சம் பான் கார்டுகள் ஆதாருடன் இணைக்கப்படவில்லை என்று மக்களவையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக விசிக இடையே வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார நிலை குறித்து மக்களவையில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்தார். பெண்களின் சுயசார்பு பொருளாதாரத்தை உறுதி செய்வதிலும் அவர்களின் வளர்ச்சியிலும் நமது திராவிட மாடல் அரசு என்றென்றும் உறுதியுடன் செயல்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நாளை தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்திற்கு கூடுதலாக தேர்தல் அதிகாரிகளை நியமித்து இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சென்னையில் இயக்கப்பட உள்ள ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில்களின் உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று தை அமாவாசை மற்றும் வார விடுமுறை தினங்களை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் பல்வேறு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் கருப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். கரூரில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். வங்கிகளில் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. மேலும் 6.5% நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டான்செட் தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 46,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.